சனி பகவான் கெட்டிருந்தா அவ்வளவு பாதிப்பு இருக்குமா?
அந்த ஆயுள் காரகன் சனி பகவான் உங்களுடைய ஜாதகத்துல எந்த இடத்துல, எந்த நிலையில, எந்த ஸ்தானத்துல, எந்த பலத்தில் இருக்கிறாரோ ஜாதகத்துல வந்து சுபஸ்தானம் அசுபஸ்தானம் சொல்லக்கூடிய அமைப்பு இருந்துட்டு இருக்குது. அதுல அசுபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கெட்ட ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்று ஆறு பதினொன்னு இந்த ஸ்தானங்கள்ல சனி பகவான் இருந்தார் அப்படின்னா, அதே சனி பகவான் எவ்வளவுதான் கெட்டு போயிருந்தாலும் அந்த சனி பகவானோடு குரு பகவான் சேர்ந்து இருந்ததுனாலோ அல்லது குரு பகவான் பார்க்கக்கூடிய அமைப்பில் இருந்ததுனாலோ.
வணக்கம் நேயர்களே, Rajayogam ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளுமே இந்த நிகழ்ச்சி மூலியமா வெவ்வேறு ஆன்மீக தகவல், இது வரைக்கும் உங்களுக்கு தெரியாத பல ஆன்மீக தகவலை நீங்க கேட்டு தெரிஞ்சுட்டு வரீங்க. அந்த வகையில இன்னைக்கான ஆன்மீக தகவலை நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறதுக்காக Rajayogam doctor K Ram sir அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக.
ஒன்பது கிரகம் இருந்தாலும் எல்லாருக்குமே சனி பகவான் அப்படின்ற ஒரு வார்த்தையை கேட்ட உடனே பயம் வந்துடும் சொல்லலாம் சார். குறிப்பா குறிப்பிட்ட ஜாதகருக்கு சனி பகவான் கெட்டு இருக்கு ஜாதகத்துல அப்படின்ற விஷயத்தை கேட்ட உடனே ஐயோ என்ன நடக்க போதோ அப்படின்ற மாதிரி ஒரு பதட்டம் வந்துடும் எல்லாருக்கும் மத்தியிலுமே. குறிப்பா நீங்க வேற சொல்லியிருந்தீங்க, பூசணிக்காய் சுத்தி போட்டு மிதிக்கிறவங்க எல்லாருக்குமே பாதிப்பு கிடையாது. குறிப்பிட்ட ஜாதகரோட ராசியில பாத்தீங்கன்னா ஜாதகத்துல சனி பகவான் கெட்டு இருந்துச்சுன்னா தான் பாதிப்பு அதிகப்படியா ஏற்படுத்தும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. எதற்கு அப்படி சார்? அப்படி சனி பகவான் கெட்டு இருந்தா அவ்வளவு பாதிப்பு இருக்குமா?
பொதுவாகவே நவ கிரகங்கள்ல வந்து மற்ற கிரகங்களை விட சனி பகவானை வந்து நினைக்கும் பொழுதோ உச்சரிக்கும் பொழுதோ யாராக இருந்தாலும் கொஞ்சம் பதட்டப்படுவாங்க அல்லது பயப்படுவாங்க அல்லது ஜாக்கிரதையா இருப்பாங்க அப்படிங்கிறது தான் ஒரு விதியாக இருந்துகிட்டு இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பகவான் வந்து தர்மத்துக்கும் அதிபதியாக இருந்துட்டு இருக்காரு, கர்மத்துக்கும் அதிபதியாக இருந்துட்டு இருக்காரு. இந்த உலகத்துல இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மனுஷால வந்து யாருமே தட்டி கேட்க முடியாமல் இருந்தால் கூட சனி பகவான் வருகிற காலத்துல அந்த மனுஷால் எவ்வளவு அதிகாரம் படைச்சவராக இருந்தாலும் அவரை வந்து தட்டி கேட்கக்கூடிய அமைப்பு சனி பகவானுக்கு மட்டுமே உண்டான மிகப்பெரிய சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. நம்ம கடந்த நிகழ்ச்சியில நிறைய நிகழ்ச்சியில பதிவு பண்ணியிருக்கோம். அதாவது மற்ற கிரகங்கள் உங்களுடைய ஜாதகத்துல நீங்கள் ஜனனமாகும் பொழுது பிறக்கும் பொழுது மற்ற கிரகங்கள் எந்த மாதிரியான தோஷம் எந்த மாதிரியான யோகம் அப்படிங்கிற விதியை வாங்கி வந்திருக்காங்களோ அந்த யோகத்தை அப்படியே கொடுக்கக்கூடிய கதி தான் மற்ற எல்லா கிரகத்துக்கும் இருந்துட்டு இருக்குது. ஆனால் சனி பகவானை பொறுத்தளவுக்கு நீங்கள் ஜனனமாகும் பொழுது நீங்கள் பிறக்கும் பொழுது மிகப்பெரிய யோகமான விதியை வாங்கி வந்திருந்தால் கூட உங்களுடைய வாழ்க்கையில வாழும் காலத்துல நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மம், நீங்க வாழக்கூடிய வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களை கணிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு சனி பகவானுக்கு உண்டான சிறப்பாக இருந்துகிட்டு இருக்குது. சுக்கிர தசை வந்ததுன்னா யோகம், சூரிய திசை வந்தால் யோகம், சந்திர தசை வந்தால் யோகம் அப்படிங்கிறத விட சனி திசை வந்தது அப்படின்னா யோகம் அப்படிங்கிறது வந்து சனி திசையால் வர வருவது கிடையாது. ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் செய்யக்கூடிய தியாகத்துக்கு தகுந்த மாதிரி யோகத்தை பங்கிட்டு கொடுக்கக்கூடிய அமைப்பு சனி பகவானுக்கு உண்டான சிறப்பாக இருந்துகிட்டு இருக்குது. அப்படிப்பட்ட சனி பகவான் உங்களுடைய ஜாதகத்துல வந்து ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு காரகத்துவம் வாங்கிடுறாரு. இப்போ சூரியன் அப்படின்னா அதிகாரத்துக்கு காரகத்துவம், சந்திரன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்திர யோகத்துக்கு காரகத்துவம், அதே மாதிரி செவ்வாய் பகவான் அப்படின்னா பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு காரகத்துவம், அதே மாதிரி புதன் பகவான் அப்படின்னா வித்தைகளை கற்றுக்கிறதுக்கு வந்து அது ஒரு காரகத்துவம், அதே மாதிரி குரு பகவான் அப்படின்னா நல்ல ஒழுக்க வழக்கங்களை நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக்கிறதுக்கு ஒரு காரகத்துவம், அதே மாதிரி சுக்கிர பகவான் அப்படின்னா ஆடம்பரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ச சந்தோஷமான விஷயங்களை அனுபவிக்கிறதுக்கு உண்டான பாக்கியங்கிறதுக்கு சுகபோக வாழ்க்கைக்கு சுக்கிர பகவான் காரகத்துவம். அதே மாதிரி ராகு பகவான் அப்படின்னு கேட்டிங்கன்னா திடீர்னு புதையல் கிடைக்கக்கூடிய விஷயத்துக்கு காரகத்துவம். கேது பகவான் அப்படின்னா உங்களுக்கு ஞானம், கீர்த்தி, புகழ் கிடைக்கக்கூடிய அமைப்புக்கு காரகத்துவம். சனி பகவான் ஒருவர் மட்டும்தான் ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு முழுக்க முழுக்க காரகத்துவம் வாங்கி வந்திருக்காருங்க. அதாவது ஒரு மனுஷாலுடைய ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நிர்ணயம் பண்ணக்கூடியது, ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து தீர்க்க ஆயுள் கொடுக்கக்கூடியது, இந்த மாதிரியான வல்லமைகளுக்கெல்லாம் சனி பகவான் ஒருவரே காரகத்துவம் பெற்றாரு. அதனால தான் சனி பகவானுக்கு ஆயுள் காரகர் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருந்துகிட்டு இருக்குது. அந்த ஆயுள் காரகன் சனி பகவான் உங்களுடைய ஜாதகத்துல எந்த இடத்துல, எந்த நிலையில, எந்த ஸ்தானத்துல, எந்த பலத்தில் இருக்கிறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ஆயுள் பலம் அல்லது தீர்க்காயுள் அப்படிங்கிறது நிர்ணயிக்கப்படுது அப்படிங்கிறது தான் ஒரு பொதுவான விதியாக இருந்துட்டு இருக்குது. நிர்ணயிக்கப்பட்ட அந்த ஆயுளில் கூட உங்களுடைய வாழ்க்கையில வந்து கஷ்டமாக இருந்தாலும், நஷ்டமாக இருந்தாலும், அதிர்ஷ்டமாக இருந்தாலும் நீங்கள் வாழக்கூடிய வாழ்க்கையை பொறுத்து, நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்களை பொறுத்து உங்களுடைய ஆயுள் வந்து அதிகப்படுத்துது அல்லது கண்டம் வரும் பொழுது உங்களுக்கு தேவையில்லாத பாதிப்பு ஏற்படுது அப்படிங்கிறது தான். எந்த மனுஷாலாக இருந்தாலும் அவங்களுடைய வாழ்க்கையில மூன்று முறை கண்டம் வரும். அதாவது ஆயுள் பாதிப்பு அப்படிங்கிறது நிச்சயமா வந்துட்டு இருக்கும். நீங்க சாதாரண மனுஷனாக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய கோடீஸ்வரராக இருந்தாலும் சரி, அல்லது இந்திய நாட்டிலேயே முதன்மை பதவி என்று தலைமை பதவியில் இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் என்னை பொறுத்தளவுக்கு என்னுடைய வெளிநாட்டு பயணங்களை நான் சொல்லுவேன், அமெரிக்க ஜனாதிபதியாகவே இருந்தால் கூட ஆயுள் காலம் நூற்றி இருபதுங்கிறது யாரும் மாற்ற முடியாது அப்படிங்கிறது என்னுடைய ஆராய்ச்சியில் நான் திட்ட அதாவது தெளிவாக அதே சமயத்தில் நகைச்சுவையாக சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருந்துட்டு இருக்குது. அந்த வகையில் நீங்கள் எவ்வளவுதான் தீர்க்கமாக இருந்தாலும், எவ்வளவுதான் ஞானியாக இருந்தாலும், எவ்வளவுதான் யோகியாக இருந்தாலும், என்னதான் மனுஷனாக இருந்தாலும், சாதாரண ஒரு குடும்பத்தில் புருஷனாக இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தீர்மானம் பண்ணக்கூடிய, நிர்ணயம் பண்ணக்கூடிய அமைப்பு சனி பகவானுக்கு உண்டான சிறப்பாக இருந்துட்டு இருக்குது.
அந்த சனி பகவான் உங்களுடைய ஜாதகத்துல எந்த இடத்துல இருக்கிறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய ஆயுளை கணிக்க முடியும், ஆயுள் காலத்தை சொல்ல முடியும் அப்படிங்கிறது தான் சாஸ்திரத்துல முக்கியமான ஒரு விதியா இருந்துகிட்டு இருக்குது. அந்த சனி பகவான், அதாவது ஆயுள் காரராக இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு சனி திசை வருது அப்படிங்கிறத விட பொதுவாகவே ஏழரை சனியாகவோ அஷ்டம சனியாகவோ அர்த்தாஷ்டம சனியாகவோ கண்டக சனியாகவோ மருத்துவ சனியாகவோ மரண சனியாகவோ வரும் பொழுது உங்களுடைய ஆயுள் காலத்தை தெல்ல தெளிவாக திட்டவட்டமாக நட்டமில்லாமல் சொல்ல முடியும் அப்படிங்கிறது சாஸ்திர உண்மை.
ஓகே சார், குறிப்பா இந்த குறிப்பிட்ட இடத்துல இருந்தா பாதிப்பு கொஞ்சம் அதிகப்படியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம் இருக்கிறவங்களுக்குலாம் என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்ய வேண்டியது அடிப்படையா இருக்கு சார்?
பொதுவாகவே சனி பகவான் வந்து பாவ கிரகமா இருக்கிறதுனால, அதாவது நவ கிரகங்கள்ல சுப கிரகம் பாப கிரகம் அப்படிங்கிறது இரண்டு பிரிவுகள் இருந்துகிட்டு இருந்தால் கூட அதுல வந்து பாவ கிரக வரிசையில சனி பகவான் இருக்கிறதுனால இந்த பாவம் அப்படிங்கிறது கெட்டவர் அப்படிங்கிற விஷயத்துல கொடுக்கப்பட்டிருக்கிறதுனால கெட்டவர் என்று சொல்லக்கூடிய இந்த சனி பகவான் உங்களுடைய ஜாதகத்துல கெட்ட இடத்துல இருந்தார் அப்படின்னா நட்டம் இல்லாத நன்மைகளை சந்திக்க முடியும் அப்படிங்கிறது திட்டவட்டமாக சொல்ல முடியும். அதாவது கெட்ட இடம் அப்படிங்கிறது, கெட்டவர் அப்படிங்கிறது சனி பகவான் வந்து பாபர் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். கெட்ட இடம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜாதகத்துல வந்து சுபஸ்தானம் அசுபஸ்தானம் சொல்லக்கூடிய அமைப்பு இருந்துட்டு இருக்குது. அதுல அசுபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கெட்ட ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்று ஆறு பதினொன்னு இந்த ஸ்தானங்கள்ல சனி பகவான் இருந்தார் அப்படின்னா இந்த சனி பகவான் கெட்டவராக இருக்கிறதுனால இந்த மூன்று ஆறு பதினொன்னு கெட்ட ஸ்தானமா இருக்கிறதுனால கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் Rajayogam அப்படிங்கிற மிகப்பெரிய அமைப்பு கிடைக்குது அப்படிங்கிறது யதார்த்தம். ஆனால் சனி பகவானால் கிடைக்கக்கூடிய அந்த ராஜயோகத்தை வந்து நீங்கள் முழுமையாக அனுபவிக்கணும் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில வெறுமனே தானம் பண்றோம், வெறுமனே தர்மம் பண்றோம் அப்படிங்கிறத விட நல்லவராக வாழ்ந்து காட்டக்கூடிய, வல்லவராக வாழ்ந்து காட்டக்கூடிய, இந்த உலகத்துல வல்லவராக இருக்கிறோமே இல்லையோ நல்லவராக வாழ்ந்து காட்டக்கூடிய தகுதியை ஏற்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா சனி பகவான் உங்களுக்கு பகுதி பகுதியாக மிகுதி மிகுதியான யோகத்தை வந்து நிச்சயமா கொடுப்பார். கொடுத்துத்தான் ஆகணும் அப்படிங்கிறது சனி பகவானுக்கு உண்டான விதி.
சனி பகவான் இந்த மூன்று ஆறு பதினொன்னுல இருந்தா என்ன மாதிரியான பலாபலன்றத பத்தி சொல்லியிருக்கீங்க சார். சப்போஸ் கெட்டு போயிருந்தா என்ன ஆகும் சார்?
பொதுவாகவே ஒருவருடைய ஜாதகத்துல சனி பகவான் ஆயுள் காரகத்துவம் பெற்றிருக்கிறதுனால அந்த ஜாதக ரீதியாக அவருக்கு சனி பகவான் கெட்டு போயிருந்தார் அப்படின்னா அந்த ஜாதகருக்கு ஆயுள் பாதிப்பு அப்படிங்கிறத சாஸ்திரம் சொல்லியிருக்குது. திரும்பவும் சொல்றேன், சனி பகவான் ஆயுள் காரகராக இருக்கிறதுனால உங்களுடைய ஜாதகத்துல சனி பகவான் கெட்டு போச்சு அப்படின்னா உங்களுக்கு ஆயுள் பாதிப்பு அப்படிங்கிறது சாஸ்திரம் திட்டவட்டமாக தான் சொல்லியிருக்கு. இருந்தாலும் அதே சனி பகவான் எவ்வளவுதான் கெட்டு போயிருந்தாலும் அந்த சனி பகவானோடு குரு பகவான் சேர்ந்து இருந்ததுனாலோ அல்லது குரு பகவான் பார்க்கக்கூடிய அமைப்பில் இருந்ததுனாலோ அல்லது இதே சனி பகவான் மகரம், அதே சமயத்தில் வந்து ரிஷபம், அதே சமயத்தில் வந்து கும்பம், அதே சமயத்தில் துலா ராசி இருந்தார் அப்படின்னா இந்த ஆயுள் பாதிப்பு கொடுக்காம ஆயுளை அதிகப்படுத்துதுங்கிற விஷயத்தையும் நாம தெரிஞ்சுக்கணும். பொதுவாக சனி பகவான் கெட்டு போச்சு அப்படின்னா ஆயுள் பாதிப்புன்னு நம்ம வந்து மேலோட்டமாக நினைச்சு யாரும் பயப்பட வேண்டாம்.
சனி பகவான் கெட்டு போனால் ஆயுள் பாதிப்பு அப்படிங்கிற விஷயத்தை எந்த சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குதோ அதே சாஸ்திரம் தான் இந்த சனி பகவான் குரு பகவானோடு சேர்ந்தாலோ, குரு பகவானால் பார்க்கப்பட்டாலோ, அல்லது சுப கிரகத்தோடு சேர்ந்திருந்தாலோ, அல்லது மூன்று ஆறு பதினொன்று ஸ்தானங்கள் இருந்தது அப்படின்னாலோ உங்களுக்கு ஆயுள் தீர்க்கம்ங்கிற விஷயத்தையும் அதே சாஸ்திரம் சொல்லி வச்சுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் நம்பிக்கையாக நடுநிலையாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
ஓகே சார், சனி பகவான் எந்தெந்த இடத்துல இருந்தா என்ன மாதிரியான பலாபலன், அவரை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நிச்சயமா நமக்கு ஒரு நல்ல அறிவுரையை சொல்லக்கூடிய ஒரு கிரகமா இருக்காருன்ற பத்தி சொல்லியிருக்கீங்க சார். நன்றி. நேர்களே, சனி பகவான் கெட்டு இருந்தா என்ன ஆகும் அப்படின்ற ஒரு பயம் இருந்திருக்கும் உங்களுக்கு. எந்தெந்த இடத்துல இருந்தா என்ன மாதிரியான நன்மை தருவாரு அப்படின்றத பத்தியும் சார் இன்னைக்கு தெளிவா இந்த நிகழ்ச்சியில சொல்லியிருக்காரு. ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோட அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது கிருத்திகா.
நெஞ்சுக்கினிய நேயர்களே, ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தை பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam டாக்டர் கே ராம்.